இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று நவம்பர் மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். யாத்திராகமத்தில் யாவே இறைவன் மோசே கிட்ட பேசுவார். மோசே அந்த எரியும் முட்புதரை பார்த்துட்டு, நீங்கள் ஆண்டவர் நீங்கள் யாருன்னு கேட்பார். அதற்கு ஆண்டவருடைய பதில், அபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே. என் மக்கள் படுற துன்பத்தை நான் பார்த்தேன். என் மக்கள் என்னை நோக்கி கூப்பிடுறாங்க, நான் கேட்டேன். அவர்களை மீட்க இறங்கி வந்திருக்கிறேன் ஆண்டவர் சொல்லுவார். கடவுள் நமக்காக இறங்கி வரார். இன்னொரு நிகழ்வு ஓசையில வாசிக்கலாம் நம்ம. கடவுள் எந்த அளவுக்கு நமக்காக இறங்கி வராருன்னு சொன்னா, என் மக்களுக்காக நான் இறங்கி அவர்கள் பக்கம் சாய்ந்து உணவூட்டினேன்னு சொல்லுவார். என் நிலை என்ன, என் நிலையெல்லாம் விடுத்து, என் நிலைமையை மறந்து என் மக்களுக்காக அவங்களுக்காக நான் குனிஞ்சு நான் அவங்களுக்காக இறங்கி வந்து அவங்களுக்கெல்லாம் நான் செஞ்சேன்னு சொல்லுவார். பிலிப்பியர் தூய பவுல் சொல்லுவார், கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் மனுஷனாய் பிறந்து அடிமையின் கோலம் பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கடவுள் தம்மை தாழ்த்தினார். நமக்கா கடவுள் எந்த அளவுக்கு இறங்கி வந்து பாருங்கப்பா. ராவண நிகழ்ச்சியின் பொழுது ஏசப்பா தன்னுடைய மேல் அங்கியை கழட்டி வைத்து விட்டு இடுப்பில் ஒரு துண்டை கட்டி கொண்டு அது அடிமையின் கோலம் போட்டு தன் சீடர்களுடைய பாதத்தை கழுவுவார். தான் இறைவன், இறைமகன், மெஸ்ஸியாங்கிற அந்த மாட்சியின் ஆடையை கழட்டி ஓரம் வச்சுட்டு என் மக்களுக்காக கடவுள் அடிமையின் வேலையை செய்வார். சரிங்களா? கடவுள் எந்த அளவுக்கு இறங்கி வராரு பாருங்க. இன்னொரு நிகழ்வு ரொம்பவும் அற்புதமான ஒரு நிகழ்வு. அது இன்னொரு நிகழ்வு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. யோனாவில் யோனா என்ன பண்ணும், கடல் மேல கோபம் வந்துடும் அவருக்கு. ஏன்னா 40 நாள்ல நினிவே நகரத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஒப்பந்தம் போடுவோம், அவர் உள்ள போவார். ஆனால் கடலை அழிக்க மாட்டார்.
அப்போ கடவுள் வந்து கடல் மேல யோனா கோபம் வந்துடும். அவர் கடற்கரை பீச்சில் உட்காந்துருப்பாரு. எப்போ நெருப்பு மழை பொழியும், நினிவே நகரம் அழிய போதுன்னு காத்துட்டு இருப்பாரு. அது கடவுளை அழிக்க மாட்டார். அப்பொழுது கடவுள் யோனாட்ட பேசுவார். யோனா, இந்த ஒரு ஆமணக்கு செடி இருந்துச்சு, அந்த செடிக்கு தண்ணி ஊத்துனியா? நீ பராமரிச்சியா? நீ நட்டு வச்சு வளர்த்தியா? நீ கிடையாது. அதனால அந்த ஒரு ஆமணக்கு செடியை அந்த புழு சாப்பிடுதுன்னு உனக்கு வந்தது போல உனக்கு கோபம். அந்த செடி அழியதை கூட நீ பார்க்க உனக்கு மனசு பொறுக்கல. உடனே என்ன பண்ற, அந்த புழுவை சாகடிக்க போற. அந்த செடி அழியிறதே உன்னால பார்க்க முடியலையே, நான் படைத்த நினிவே நகர மக்கள் இவ்வளோ மக்கள் இருக்கலாம், எப்படி நான் அழிப்பேன் என்று தான் படைத்த ஒரு படைப்பாக யோனாவிடம் அந்த மக்களுக்காக கடவுள் பேசுவார். கடவுள் ஒரு மனுஷங்கிட்ட இதோட கடவுள் எப்படி இறங்கி வரணும் யோசிச்சு பாருங்க பாப்போம். கடவுளுடைய அன்பே அன்பு. அவருடைய அன்புக்கு நம்ம வந்து ஒரு எதை நம்ம நிகர்படுத்த முடியும்? கடவுளுடைய அன்புக்கு எனக்கு பைபிள்ல நிறைய பகுதிகள் பிடிக்கும். இந்த பகுதி பிடித்ததில் பிடித்ததுன்னு சொல்லலாம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் முதல் திருவசனம், ஒரு வசனம் தான். கடவுளுடைய அன்பு எப்படி நான் வந்து படிக்கப்பட்ட வார்த்தையை கேளுங்க, அது உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுமான்னு தெரியல. எனக்கு என் உள்ளத்துல கடவுள் அப்படி ஊறிக்கிட்டே இருக்கிற வசனம் அது. வாசிக்கிறேன் பாருங்க. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் முதல் திருவசனம். நம் தந்தை, நம்முடைய கடவுள் நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். இந்த வார்த்தை உங்களுக்கு என்ன புரியுதா? உங்களுக்கு நம் தந்தை நம் மீது எத்துணை அன்பு கொண்டிருக்காருன்னு நீங்க பாருங்க. நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். இந்த அண்ட சராசரங்களையும் படைத்து காத்து வழிநடத்தும் அந்த பரம்பொருள் நம்மெல்லாம் ஓரம் நிற்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அப்பேற்பட்ட இறைவனுடைய மக்கள்னு நாம் அழைக்கப்படுறோம். நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் யோசிச்சு பாருங்க. கடவுள் நம்ம மீது அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார். சகோதரர்களே, இந்த பகுதியை நான் ரொம்ப ஆழ்ந்து படிப்பேன். எனக்கு இந்த பகுதி அப்படி பிடிக்கும் எனக்கு. நம்ம கடவுளுடைய மக்கள் அழைக்கப்படுறோம் ஐயா. கடவுள் யார் தெரியுமா? அவருடைய பிள்ளைங்க நம்ம எவ்வளோ ஒரு பேர் பாருங்க. கடவுள் அப்பேற்பட்ட அன்பு நம்மள வச்சிருக்கார்.
இன்றைக்கு முதல் வாசகம் பார்க்கறோம். அற்புதமான வாசகம் இன்னைக்கு வாசிக்கலாமா? பாருங்க. முதல் வாசகம் திருவெளிப்பாடு. அதில் பாருங்க, புதிய எருசலேம் என்னும் திருநகர் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். கடவுளுடைய திருநகரம், கடவுள் வாழ்கின்ற இல்லம், கடவுள் குடியிருக்கிற கோயில் விண்ணகத்தை விட்டு நமது மத்தியில் இருக்கிறதுக்கு இறங்கி வருது ஐயா. இந்த வார்த்தையை கொஞ்சம் நம்ம எவ்வளவு, விண்ணக கோயில் யாரு? இந்த கோவிலை எடுத்து விடுங்கள், 3 நாள்ல கட்டுற ஏசப்பா சொல்லுவார். நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. நாளை மறுநாள் திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிறை நாம் சிறப்பிக்க இருக்கிறோம். விண்ணக கோயில், கடவுள் வாழுகின்ற வீடு. சொன்னார் ஏசப்பா சொன்னார் இல்லையா, யோவான் 2ல, இந்த கோயில் அடிச்சிருங்க 3 நாள்ல கட்டுறேன். அந்த கோயில் நமது மத்தியிலே வாசம் செய்ய இறங்கி வருகிறது. நம்ம கூட கடவுள் குடியிருக்க போறாரு. கடவுளுடைய வீடு நமது மத்தியில வந்து இருக்கு, வரப்போகுது. கடவுள் அதுல வாசம் செய்ய போறாரு. நம்மளாம் எவ்வளவு பாக்கியம் யோசிச்சு பாருங்க. அப்ப நம்ம எப்படி இருக்கும்? நம்ம கடவுள் நம்ம கூட வாழ வராருங்க. அப்ப நாம் எப்படி இருக்கணும்? அற்புதமான ஒரே வரியில் திருப்பாடல் சொல்லிடுச்சு இன்னைக்கு. பாருங்க பார்ப்போம். உமது இல்லத்தில் தங்கி இருப்போர் யார்? கேள்வி. ஆண்டவருடைய வீடு இங்க வரப்போது. விண்ணகத்தை விட்டு கடவுளின் திருநகரம் நமது மத்தியில் வந்து வாசம் செய்ய போகிறது. அவரை சுற்றி அவரோடு கூட வாழ தகுதி இருக்கிறவங்க யார்? ஒரே வார்த்தை, நற்பேறு பெற்றோர். முடிஞ்சு போச்சு. நற்பேறு பெற்றோர், நல்லவர்கள், நீதிமான்கள், கடவுளுடைய வழியை கடைபிடிக்கிறவர்கள், நல்லவர்கள். நல்லோர் கூட்டம் ஆண்டவருடைய திரு இல்லத்திலே வாழ தகுதி உள்ளவர்கள். சகோதரர்களே, வேற என்ன வேணும் சொல்லுங்க பாப்போம். இந்த நற்செய்தி பாருங்க. இன்னைக்கு அவர் சொல்றாரு, உங்கள் மத்தியிலே தாயா இறையாட்சி இருக்குது. இறையாட்சி அங்க எங்கன்னு தேடாது. இறையரசு உங்கள் மத்தி, நீங்க தாங்க அதை கண்டுபிடிக்க மாட்டீங்க.
உதாரணம் சொல்றாரு, ஒரு மரம் துளிர்க்குது, இது குளிர் காலமா, இந்த கோடை காலமா, இது பனிக்காலம் கண்டுபிடிக்கிறல்ல, கண்டுபிடிக்கிறல்ல. அப்பொழுது இந்த உலகத்தில் நான் வந்திருக்கிறேனே, இவ்வளவு அற்புதம் அரும்பும் செய்யற நடக்குது. அப்ப என்ன அர்த்தம்? இறையாட்சி உங்கள் மத்தியில் இருக்குதுன்னு அர்த்தம். நீ ஏன் அதை ஏத்துக்க மாட்டேன்னு கேள்வி கேட்க பாருங்க. இன்னைக்கு பாருங்க பார்ப்போம். ஒரு மரம், அதுதான் சொல்ல பாருங்க, ஒரு அத்தி மரம் என்ன பண்றாங்க, வேற எந்த மரத்தையும் பாருங்க, அது துளிர்க்கும் பொழுது இது கோடை காலம், இது குளிர்காலம் கண்டுபிடிக்கிறல்ல. அப்புறம் என்ன பண்ணு, இவை நிகழும் பொழுது இவை இறையாட்சி நீங்க ஏன் நம்ப மாட்டீங்க? நம்புங்கள், ஆண்டவர் நம் மத்தியில் வாசம் செய்கிறார். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே, இதை யாரும் அறியாரடி ஞான தங்கமே. ஒரு பாடல், ஒரு திரைப்பட பாடல் இது. ஒரு திரைப்படம் இருக்கின்ற அற்புதமான பாடல். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே, இதை யாதும் அறியாரடி ஞான தங்கமே. கடவுள் நமது மத்தியில் இருக்கு, நாம கண்டுபிடிக்க மறக்கிறோம். கடவுள் உள்ளும் புறமும் வாசம் செய்கிறார். நமக்கு முன்ன ஏசப்பா இருக்கிறாரு, நமக்கு பின்ன ஏசப்பா இருக்கிறாரு, இடப்புறம் வலப்புறம் ஏசப்பா இருக்கிறாரு. நம்மை சுற்றி சூழ்ந்தவர் நமக்கு காவல் செய்தார். நாம தான் உணர மறுக்கிறோம், நாம தான் உணர மறுக்கிறோம். கடவுள், இறை அரசு, இறையாட்சி, கடவுளுடைய விண்ணக வீடு, விண்ணக எருசலேம் இல்லையா? தன்னையே கடவுள் வாழும் கோயிலாக சொன்ன ஏசப்பா, இயேசு ஆண்டவர் நம்ம மத்தியிலே வாசம் செய்கிறார். நாம தான் புரிஞ்சிக்க மறுக்கிறோம். பேய் அடையாளம் கண்டுக்குது ஏசப்பாவை, சரிங்களா? நீர் கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர், எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? பேய் கண்டுபிடிக்குதியா கடவுள் யாருன்னு? கடவுளுடைய பிள்ளைங்க நாம கண்டுபிடிக்க மாட்டோம். சகோதர சகோதரிகளே, யோசிச்சு பாருங்க. எனவே நாம் விசுவசிப்போம். நமது மத்தியில் வாசம் செய்கிறார். கடவுள் எங்கேயும் போல நம்ம கூடவே இருக்கிறார். நாம தான் என்ன பண்றோம்? அதை உணர மறுக்கிறோம், உணர மறுக்கிறோம். நாம் கடவுள் இருப்பதை உணர்ந்தால், யோசிச்சு பாருங்க பார்ப்போம், கடவுள் நம்ம கூட இருக்கிறாரு என்பதை நாம் உணர்ந்தால் நம்ம தவறான பாதைக்கு போவோமா?
ஒரு தப்பு தான் செய்வோமா? சிந்திச்சு பாருங்க. கடவுளுடைய விண்ணக வீடு நம்ம மத்தியில இருக்குது. கடவுள் நம்ம கூட வாசம் செய்கிறார் இல்லையா? கடவுள் என் கூட நடந்துகிட்டே வராரு அப்படின்னு நீ நம்ப, நீ விசுவசிச்சின்னா நீ தவறு செய்வியோ பாவம் செய்வியா? சிந்திச்சு பாருங்க. எப்பொழுது கடவுள் நம்ம கூட இருக்கிற என்பது அந்த உடன் இருப்பை நீ மறக்கிறையோ ஈஸியா பாவத்துக்கு நீ ஈஸியா போயிடும். திருப்பாடல் 24:3 வசனம் என்பால் சொல்லுகிறது. வாசிக்கிறேன் பாருங்க. கரைப்படாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர் ஆண்டவரது மலையில் ஏற தகுதி உள்ளவர் என்று விவிலியம் சொல்லுகிறது. கடவுளுடைய மலையில யாத்திரை வாழ்வா? கரைப்படாத கை, பாவமறியாத கை, மாசற்ற உள்ளம், இது யார்கிட்ட இருக்குதோ அவங்க ஆண்டவரோட வாசம் செய்வாங்க. ஆதி பெற்ற பார்ப்போம். மறந்தாங்க இல்லையா? இந்த உலகத்தை நம்ம கொடுத்த ஆண்டவரை மறந்தாங்களே. ஆதாம் ஏவாள் வாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தான், எடுத்துக்கங்க, ஆனால் அங்க மட்டும் போகாதீங்கன்னு கடவுள் யாவே ஆண்டவர் சொன்னார். கேட்டாங்களா? இந்த இன்பவானத்தை நமக்கு உண்டாக்கி கொடுத்தது யாரு? யாவே ஆண்டவர். மறந்துட்டாங்களே. கடவுள் இங்க தான் இருக்கிறாங்க மறந்துட்டாங்களே. ஈஸியா பாவம் செஞ்சுட்டாங்க. ஈஸியா அவரை மறந்து பாவம் செஞ்சுட்டாங்க. நாம் எப்படி இருக்கும் யோசிச்சு பார்ப்போம். சகோதர சகோதரிகளே, கடவுள் நமது மத்தியிலே வாசம் செய்து கொண்டிருக்கின்றார். எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. எங்களுக்குள்ளே கடவுள் வாழ்ந்துகிட்டு இருக்காருயா. இப்படி நாம் நம்பினால் நாம் பாவ வழிக்கு செல்வோமா? யோசிச்சு பார்க்கணும். போக மாட்டோம். எப்போ கடவுளுடைய திருநகரம், கடவுளுடைய பிள்ளை ஏசப்பா மெஸ்ஸியா நம்ம கூட இந்த உலகத்துல வாழலை, அவர் இங்க இல்லவே இல்லை, நீ முடிவு பண்ணிட்டா நீ பாவம் செய்வ. இருக்காருன்னு நம்ம என்ன பாவம் செய்ய மாட்டேன். நம்ம விசுவசிப்போம், ஏசப்பா நம்ம கூட தான் இருக்கிறாரு. கடவுளை எவரெல்லாம் நம்பினார்களோ, கடவுள் இருக்காருன்னு யாரெல்லாம் விசுவசித்தார்களோ அவர்களுக்கு அனைத்தும் நிகழ்ந்தது. ஞாபகம் வச்சுக்கணும், எல்லாம் நிகழ்ந்தது. பெரும்பாடு உள்ள பெண் எவ்வளோ மாத்திரம் பார்த்தெல்லாம் தின்னு பார்த்துட்டா மகராசி, ஒன்றும் நடக்கல.
என் ஆண்டவர் இருக்காருன்னு வந்தாங்க. ஏசப்பா என்கிட்ட பேச வேண்டாம், ஏசப்பா என்னை தொட வேண்டாம், ஏசப்பா என்னை பார்த்து குணமாகன்னு சொல்ல வேண்டாம், அவருடைய ஆடையினுடைய ஓரத்தை தொட்டா போதும், துணியினுடைய விளிம்பு அது தொட்டா போதும் நான் குணமாக நம்பினாங்க. பார்த்தீங்களா? ஏசப்பா என்னை தொட்டது யாரு? அவ்வளோ கும்பல் நெருக்குது, இருந்தாலும் ஆண்டவர் தெரியுது இல்லையா, அந்த வல்லம் வெளியே போகுது. அந்த அம்மா வராங்க, பயந்துக்கிட்டே வராங்க. நான் தான் தொட்டேன் ஆண்டவரே. ஏன் பயப்படுற? உன் விசுவாசம் உன்னை குணமாக்கி. நான் ஆண்டவருடைய கடவுளுடைய பிள்ளை நம்பணும் இல்லையா? நீ நான் மெஸ்ஸியா நீ நம்பணும் இல்லையா? இவ்வளவு கூட்டத்துல கடவுள் என்னோட ஆண்டவர் இருக்காரு நம்பணும் இல்லையா? குணம் பெற்றுப்போ. 10 தொழுநோயாளர்கள். தொழுநோய் என்ன, அந்த யூத மக்கள் மத்தியில் அப்படிப்பட்ட ஒரு வியாதி அது. 10 பேர் இருந்தாங்க. குணமாகன்னு சொன்னா குணமாகி போனாங்களே. ஒருத்தனும் thanks சொல்ல வந்தான், சரி அது வேற விஷயம், சரிங்களா? ஜெரிக்கோ பர்திமேயு குருடன் எல்லாம் விரட்டுறாங்க. வாய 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 மூடு, இன்னும் உரக்க கத்துறான் பாருங்க. இயேசுவே தாவீதின் மகனே என் இரக்கம் கத்தனார் பாருங்க. ஏன்? இயேசுங்க இருக்கிறான்னு நம்பினான். போறது மனுஷன் கிடையாது, மெஸ்ஸியா நம்பினான் பாருங்க. என் முன்னாடி போறது ஏசப்பா நம்பினான் பாருங்க, மெஸ்ஸியா நம்பினான் பாருங்க, கடவுளுடைய பிள்ளை நம்பினான் பாருங்க. குணம் பெற்று போன. உனக்கு என்ன செய்யணும்? நான் நம்ம பார்வை பெறணும். பார்வை பெறு. நூற்றுவ தலைவன் சொல்ற, நூற்றுல சொன்ன வார்த்தையை நம்ம கவனிக்கணும். இயேசுவே, மெஸ்ஸியாவே, ஆண்டவரே, போதகரே, நீங்க என் வீட்டுக்கு வர அளவுக்கு எனக்கு தகுதி கிடையாது. ஏன் எனக்கு விசுவாசத்தை பாருங்க. நீர் என் இல்லத்தில் வாழ நான் தகுதி கிடையாது, எனக்கு தகுதியே இல்லை. ஒரு வார்த்தை சொல்லுமியா, ஒரு வார்த்தை, என் ஊழியன் குணமாயிடுவான். என்னையா விசுவாசம்! இங்க இருந்து வார்த்தை சொல்லுங்க, அங்கே என்னுடைய ஊழியன் குணமடைவான். விசுவாசம். ஏசப்பா அங்க இருக்கிறாரு, கடவுளுடைய இல்லம் அங்க இருக்குது. விண்ணக எருசலேம் நம்ம மத்தியிலே வாசம் செய்வதை விசுவசித்தவன் வாழ்வு பெற்றான் இல்லையா? மார்த்தா மரியா செத்து போயிட்டாரே லாசரு, இறந்த 4 நாள் ஆச்சு. அவர் சகோதரர் சொல்லுவாங்க, ஆண்டவரே திறந்தா நாற்றம் அடிக்குமே, அழுகி போற பணமையா உள்ள கல்ல புரட்டுங்க.
மாத்தமறையை சொல்றாங்க, ஆண்டவரே நாங்க விசுவசிக்கிறோம், நீங்கள் எப்ப சொன்னா கூட தந்தை உங்களுக்கு கொடுப்பார். அந்த நம்பிக்கை 4 நாள் நாற்றம் எடுத்த உடல் உயிரோடு வருகிற சகோதரர்களே. இதனால கடவுள் எங்க மத்தியில வாசம் செய்கிறார். எங்க மத்தியில் நடமாடுவது மனுஷன் கிடையாது, இறை மகன் என்று நம்புனாங்க. செத்தவன் எரிஞ்சு வெளியே வராங்களா? இன்னும் எவ்வளவு, இன்னும் எவ்வளவு, எவ்வளவு, எவ்வளவு? 5 அப்பம் 2 மீன், 5000 பேர் வயிறார சாப்பிட யாராலே முடியும்? யாரால முடியும்? நம்பினார்கள். இறை மகன் நம்ம கூட இருக்கார் நம்பினாங்க, புதுமைகள் அனுபவிச்சாங்க. அதே போல நாமும் என்றும் கடவுள் நம்ம கூட இருக்கிறாரு என்று விசுவசிப்போம். அப்படி விசுவசித்தால் நாம பாவம் செய்ய மாட்டோம், நல்லது செய்வோம், தப்பாதைக்கு போக மாட்டோம், நல்ல பாதையில பயணிப்போம். எனவே நாம் வாழும் இந்த காலத்துல இந்த உலகம் பாவத்தை நம்ம இழுக்கும், நம்ம மறுக்கவே முடியாது. இந்த உலகம் எப்படா எவனா தப்பு இதனோட கண்ணி போட்டு காத்துட்டு இருக்கோம். அதான் உலகம். அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்கின்ற நாம் கடவுளுக்கு பயந்து வாழ்வோம். கடவுள் இங்கே தான் இருக்கிறாரு, நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் பார்க்கிறாரு என்று ஆண்டவருக்கு பயந்து வாழுகின்ற வாழ்க்கை நமக்கு அநேக ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக் கொடுக்கும். இது நிச்சயம் சத்தியம் சகோதர சகோதரிகளே. எனவே விண்ணக எருசலேம் நமது மத்தியிலே வாசம் செய்கிறது என்று நம்பினால் நாம் இன்று மட்டுமல்ல என்றென்றைக்கும் கடவுளுடைய திருக்கரத்தால் அநேக ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்வோம். இது உறுதி. நன்றாக சந்திப்போம்.